शरीरवाङ्मनोभिर्यत् कर्म प्रारभते नरः न्याय्यं वा विपरीतं वा पञ्चैते तस्य हेतवः।
மனிதர்கள் மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றின் மூலமாக சாஸ்திர ஏற்புடைய அல்லது முரண்பாடான எந்த வகையான கர்மத்தை ஆரம்பித்தாலும் அதற்கெல்லாம் இந்த ஐந்துமே காரணமாக அமைகிறது. ஆனால் இந்த நிலை இருந்த பிறகும் கூட
तत्रैवं सति कर्तारम् आत्मानं केवलं तु यः पश्यत्यकृतबुद्धित्वान् न स पश्यति दुर्मतिः।
எவர் ஒருவர் தூய்மையற்ற அறிவின் காரணமாக மேற்கூறிய கர்மம் நிகழ்கின்ற விஷயத்தில் கைவல்ய வடிவாகிய ஆன்மாவை கர்த்தா என்று பார்க்கிறாரோ அந்த களங்கமுள்ள அறிவுடையவர் யதார்த்தத்தை பார்ப்பதில்லை. அதாவது பகவான் எதையும் செய்வதில்லை. கர்மம் நடைபெறுவதற்கு ஐந்து காரணங்கள் உள்ளன. பரமாத்மாவை கர்த்தாவாக பார்க்கின்ற அந்த மூட புத்தியுடைய களங்கமுள்ள அறிவுடையவன் யதார்த்தத்தை பார்ப்பதில்லை. அதாவது பகவான் எதையும் செய்வதில்லை. ஆனால் அர்ஜுனனுக்கு மட்டும் அவர் மார்தட்டிக் கொண்டு அவனுக்கு துணையாக வந்து நின்று, செய்பவன் செய்விப்பவன் எல்லாம் நான் தான், நீ வெறும் நிமித்த காரணமாக மட்டும் வந்து நின்று கொள் போதும் என்று கூறுகிறார். கடைசியாக அந்த மகாபுருஷர் என்னதான் சொல்ல விரும்புகிறார்? உண்மையில் பகவான் மற்றும் படைப்பு ஆகியவற்றிற்கு இடையில் ஒரு ஈர்ப்பு ரேகை இருக்கிறது. எதுவரைக்கும் சாதகன் படைப்பின் எல்லைக்குள் இருக்கிறானோ அதுவரைக்கும் பகவான் எதையும் செய்வதில்லை.
அவனது இதய தேசத்தில் வெகு அருகில் வீற்றிருந்த போதும் அவர் வெறும் சாட்சி ரூபமாக மட்டும் இருந்து கொள்கிறார். அவ்வளவுதான். அதே சாதகன் நிலைத்த உணர்வுடன்
இஷ்ட தெய்வத்தின், அதாவது சத்குருவின் சரணங்களை நாடத் தொடங்கிய உடனே
பகவான் அவனது இதய தேசத்தில் எழுந்தருளி சாரதியின் நிலையை ஏற்றுக்கொண்டு விடுகிறார். சாதகனும் படைப்பின் ஈர்ப்பு ரேகையை கடந்து பகவானுடைய கஷேத்திரத்திற்குள் வந்து விடுகிறான்.